வணக்கம் இது முதலில் விமல் வீரவம்ச இனவாதத்தை கட்டவிழ்கிறார் சபா குகதாஸ் ஆதங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நடைமுறைக்கு வரவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தம் குறித்து கலந்துரையாடல் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமை மாற்றமா கிடைத்தது பதில் தீக்கிரியான இலங்கையின் பிரபல சுற்றுலா தளத்தின் விடுதி இந்தியா தொடர்பில் விமல் வீரவம்ச விடுத்துள்ள எச்சரிக்கை ஓய்வு பெற உள்ள இலங்கையின் நீதியரசர் செம்மணியில் முடிவில் சிக்கப்போவது யார் ராணுவ தளபதிக்கு ஆபத்து ஏற்படுமா தொடர்பான விரிவான செய்திகள் யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி அகழப்படுவது தொடர்பாக எலும்பு கூடுகள் எடுக்கப்பட்டு வரும் நிலையில் தென்னிலங்கையின் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவம்ச ஊடகங்களில் தொடர்ச்சியாக இனவாதத்தை கட்டப்பழ்த்து பொய்யான சித்தரிப்பை சிங்கள மக்கள் மத்தியில் ஏற்படுத்த முனைகிறார் என வடக்கு மாகாண முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரையில் தமிழர்கள் மீது சிங்கள பேரினவாத ஆட்சியாளர்கள் அவர்களது குண்டர்களும் ராணுவமும் இணைந்து மேற்கொண்ட இரத்த கலரியையும் இனப்படுகொலையையும் மறைத்து செம்மணி அகழ்வின் மூலம் தமிழர்கள் மீண்டும் இரத்த கலரியை ஏற்படுத்த முனைகின்றார்களா என பொய்யான பித்தலாட்ட இனவாதத்தை தூண்டுகின்றார் செம்மணி மனித புதைகொலியை அகழ்வதால் என்ன பயன் என கேள்வி கேட்ட விமல் வீரவம்சவுக்கு அருகதை கிடையாது காரணம் கடந்த கால செம்மணி மனித புதைகுழி விவகாரத்திற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களில் விமல் வீரவம்ச முக்கியமானவர் சந்திரிகா அரசுடன் ஆட்சியில் ஒன்றாக இருந்த முப்பத்தி ஒன்பது ஜனதா விமுத்தி பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் விமலும் ஒருவர் செம்மணி மனித புதைகுளியில் ராணுவம் மற்றும் சிங்கள முஸ்லிம் மக்களின் எலும்பு கூடுகளாக இருக்கலாம் என வீரவம்சவின் கூற்று இனங்களுக்கிடையே முருகன் நிலையை ஏற்படுத்தி அரசியல் லாபம் தேட முனைவதுடன் ராணுவ சாட்சியங்களுடன் உள்ள விவகாரத்தில் உண்மைகள் வெளிவந்து விடக்கூடாது என அதனை திசை திருப்பி நேர்த்து போகச் செய்வதில் விமல் வீரவம்ச போன்ற இனவாதிகள் தீவிரமாக களம் இளங்கியுள்ளனர் இனவாதத்தை தலைதூக்க விட மாட்டேன் என பேச்சளவில் கூறிவரும் ஜனாதிபதி அனுர தன்னுடைய பழைய முகாமின் சகதோழர் விமல் வீரவம்சவின் இனவாதத்திற்கு என்ன செய்ய போகிறார் என கேள்வி எழுப்பினார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நடைமுறைக்கு வரவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தம் குறித்து மாகாண வலய மற்றும் பிரதேச மட்டங்களில் கல்வி மற்றும் நிர்வாக அதிகாரிகளை விழிப்புணர்வு செய்யும் நோக்கில் கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன குறிப்பாக கல்வி சீர்திருத்தம் தொடர்பான கிழக்கு மாகாணத்திற்கான கலந்துரையாடல் நேற்று பிரதமர் கிருணி அமரசூரிய தலைமையில் திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண கல்வி தணைக்கிழ கேட்போர் கூடத்தில் நடைபெற்றுள்ளது இந்த நிகழ்வின் போது தற்போது நடைமுறையில் உள்ள கல்வி முறைமை மாற்றப்பட வேண்டுமென்றும் பாடசாலைகளின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்த வேண்டுமெனவும் பிரதமர் தெரிவித்துள்ளார் ஆசிரியர்கள் அதிபர்கள் மற்றும் கல்வி நிர்வாகத்தில் காணப்படும் வெற்றிடங்கள் தொடர்பான சிக்கல்கள் இருப்பதாகவும் அவற்றை தீர்க்க வேண்டியது குறிப்பிடத்தக்கது கல்வி சீர்திருத்தத்தை தனிப்பட்ட செயலென அல்லாமல் ஒரு முழுமையான செயல்முறையாக பார்க்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார் புதிய சீர்திருத்தத்தை வெற்றிகரமாக செயல்படுத்த ஆசிரியர்கள் மட்டுமின்றி நிர்வாகம் மற்றும் பெற்றோர்கள் உள்ளிட்ட அனைவரின் ஒத்துழைப்பும் அவசியம் எனவும் அவர் கூறினார் மேலும் இந்த கலந்துரையாடலில் முக்கியமாக பாடத்திட்ட சீரமைப்பு மதிப்பீடு மற்றும் பரீட்சை நடைமுறை அடிப்படை வசதிகளின் மேம்பாடு வெற்றிடங்கள் மத்திய அரசிற்கும் மாகாண சபைகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு மாகாண மட்டத்தில் உள்ள பிரச்சினைகளை புரிந்து கொண்டு அவற்றிற்கு விரைவாக தீர்வுகளை வழங்கல் என்ற விடயங்கள் பற்றியும் மேலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது இந்த நிகழ்வில் கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெகந்தலால் ரத்னசேகர வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் வெளிவகார்கள் பிர அருண் கேமச்சந்திர திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரஷான் அக்மிமனு மற்றும் சண்முகம் குகதாசன் ஆகியோர் மற்றும் கல்வி அமைச்சின் செயலாளர் மாகாண பிரதி செயலாளர் மாகாண கல்வி பணிப்பாளர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் என பலரும் பங்கேற்றிருந்தனர் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் தலைமைத்துவத்தின் எந்த மாற்றமும் ஏற்படாது என்று அந்த கட்சியின் தலைமை நிர்வாக அதிகாரியும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அஜித் பெரெய்ரா தெரிவித்துள்ளார் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமை சஜித் பிரேமதாசவின் தலைமை ஒருபோதும் மாறாது நாடாளுமன்ற தேர்தலை விட உள்ளூராட்சி தேர்தலில் எங்களுக்கு சிறந்த முடிவு கிடைத்தது அது நாம் பெருமைப்பட வேண்டிய முடிவு அல்ல ஆனால் ஒரு மதிப்பீடளவில் அளவில் நல்ல முடிவு அடுத்த மாகாண சபை தேர்தலில் அடுத்த ஜனாதிபதி தேர்தலிலும் பின்னர் நாடாளுமன்றம் தேர்தல் வரவிருக்கும் உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் ஐக்கிய மக்கள் சக்தி தனி கட்சியாக போட்டியிட முடியும் இந்த முறை எங்கள் ஆயிரத்தி எழுநூறு உறுப்பினர்களும் இலங்கை முழுவதும் பிரதிநிதித்துவத்தை பெற்றுள்ளனர் என்றார் இலங்கையின் பிரபல சுற்றுலா தளமான எல்லா பகுதியில் அமைந்துள்ள சுற்றுலா விடுதியொன்று எரிந்து நாசமாகியுள்ளதாக போலீசார் எ பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கந்தேகுமர பகுதியில் ஏற்பட்ட தீ காரணமாகவே இந்த சுற்றுலா விடுதி இந்த தீ யாருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர் வறண்ட வானிலை மற்றும் பலத்த காற்றுடன் வேகமாக பரவிய காற்று தீ காரணமாக குறித்த சுற்றுலா விடுதி எரிந்துள்ளது பண்டாரவளை தீயணைப்புத்துறை போலீசார் மற்றும் காப்பீட்டு அதிகாரிகள் தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது இதற்கிடையில் படையினர் ஒரு குழுவும் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டுள்ளதாக பதுளை அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது நாட்டின் தேசிய அடையாள அட்டை இலக்கத்திற்கான ஒப்பந்தம் இந்தியாவிற்கு வழங்கப்படுவது குறித்து தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவம்ச எச்சரிக்கை விடுத்துள்ளார் தேசிய அடையாள அட்டை திட்டத்திற்கான ஒப்பந்தம் இந்திய நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டிருப்பது நாட்டின் தனிப்பட்ட தரவுகளுக்கு ஆபத்தில் வீழ்வது செயல் என அவர் குற்றம் சாட்டியுள்ளார் இந்திய லாபமற்ற நோக்கமற்ற நிறுவனம் ஒன்றுடன் ஒப்பந்தம் வழங்கப்படுவதால் இலங்கை பிரஜைகளின் விரல் அடையாளம் கண் விழித்திரை தகவல்கள் முகவரி உள்ளிட்ட தகவல்கள் உள்ளிட்ட மிக நுணுக்கமான பயனாளர் தரவுகள் இந்தியாவுக்கு அனுப்பப்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது கடந்த அரசாங்கத்தின் ஆட்சியில் பதிர்வு திணைக்களம் இந்திய நிறுவனத்திறன் அதிகாரப்பூர்வமாக புரிந்துணர்வு உடன்படிக்கையில் கையெழுத்திட்டதாகவும் அது அமுல்படுத்தப்படாமல் இருந்தது எனவும் தெரிவித்துள்ளார் அப்போதைய ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முப்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து திட்டத்தை மேல் ஆரம்பித்தது இப்போது வரை இந்த திட்டத்தின் தொன்னூற்றி ஒன்பது வீதத்திற்கு மேலான தொழில்நுட்ப பகுதி ஐநூறு கோடி ரூபாயை பயன்படுத்தி இலங்கையிலேயே தயாரிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார் தேவையான அனைத்து உபகரணங்களும் ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்டுள்ளன என விமல் வீரவம்சம் மேலும் தெரிவித்துள்ளார் ஆனால் தற்போதைய அரசு உள்நாட்டு திட்டத்தை புறக்கணித்து இந்தியாவின் தேசிய திறன் தேசிய நிறுவனத்திற்கு ஒப்பந்தத்தை வழங்க முயற்சிப்பதாக குற்றம் சுமத்தியுள்ளார் இந்த ஒப்பந்தம் குறித்த நடவடிக்கைகள் முழுமையாக இந்தியாவில் நடத்தப்பட்டதாகவும் இலங்கை நிறுவனங்கள் பங்கேற்க முடியாத வகையில் இந்திய நிறுவனத்திற்கு மட்டும் அனுமதி வழங்கப்பட்டதாகவும் விமல் வீரவம்ச குற்றம் சாட்டியுள்ளார் இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்திய நிறுவனம் மக்கள் நகர்வு குடியிருப்பு மருத்துவ உள்ளிட்ட முக்கிய தரவுகளை அணுகும் உரிமை பெற்றுள்ளதாக அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார் ஒப்பந்த நிபந்தனைகளின்படி தரவு கசிவும் பட்சத்தில் இந்திய நிறுவனம் பத்து வீதம் மட்டுமே பொறுப்பேற்கும் என அவர் குற்றம் சாட்டியுள்ளார் இந்திய டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு இந்நிகழ்வை ஏற்கனவே அங்கீகரித்து விட்டது என தெரிவித்துள்ளார் ஆனால் இது எங்கள் தேசிய இறையாண்மைக்கு தனிப்பட்ட தரவுகளையும் பாதுகாப்பதற்கும் மிகவும் அச்சுறுத்தலாக அமையும் எனவும் அரசாங்கம் உடனடியாக இந்த தீர்மானத்தை செய்ய வேண்டும் விமல் வீரமம்ச வலியுறுத்தியுள்ளார் பிரதம நீதியரசர் முர்து பெர்னாண்டோ இந்த மாதம் ஏழாம் தேதி ஓய்வு பெற அவர் ஓய்வு பெற்றதை தொடர்ந்து ஜனாதிபதி இரண்டு வாரங்களுக்குள் புதிய பிரதமர் நீதியரசர் ஒருவரை அரசியலமைப்பு பேரவைக்கு பரிந்துரைப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது நீதியரசர் பெர்னாண்டோ முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சட்டமா அதிபர் திணைக்களத்தில் பணியாற்றியுள்ளார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இரண்டில் இலங்கையின் நாற்பத்தி எட்டாவது பிரதம நீதியரசராக அவர் நியமிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது யாழ்ப்பாணம் சித்துப்பாத்தி செம்மணி மனித புதைகுளியிலிருந்து மீட்கப்பட்டு வரும் மனித எச்சங்களின் பின்னணியில் பலருக்கு தொடர்பு இருப்பதாக பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன குறிப்பாக ஈழத் தமிழர்கள் தரப்பில் இலங்கை ராணுவத்தின் மீது இவ்விடயத்தில் குற்றம் சுமத்தப்பட்டு வருகிறது மேலும் தமிழர்களுக்கு நீதி வழங்கி குற்ற ஈடுபட்ட இலங்கை ராணுவத்தினருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கூறப்பட்டு வருகிறது இத்துடன் தமிழ்வின் கால்நிற செய்திகள் நிறைவடைகின்றன உடனுக்குடன் செய்திகள் அறிந்து கொள்ள தமிழ்வின் என்ற மது யூடியூப் பக்கத்திலூடாக இணைந்திருங்கள் வணக்கம்